அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு பண்ணை வீடுங்க தென்னந்தோப்போட விலைக்கு வந்துள்ளது. அதை பற்றிய முழு வீடியோ தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் தார் ரோடு பேஸில் அமைஞ்சில் இருக்குது. இந்த தென்னந்தோப்புடைய மொத்த பரப்பளவு ஒரு ஏக்கருங்க. அதில் ஒரு பண்ணை வீடு இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே காங்கிரீட்டோட கட்டிக்கிறாங்க. இந்த வீட்டோட இது பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச். தோட்டத்தில் பொழுதுபோக்கு அம்சமாக நீச்சல் தொட்டி கட்டியிருக்கிறாங்க. நாம் ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கு மன அமைதிக்காகவும் இந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு நம்ம வந்தால் தங்கணும்னா ஒரு மன நிம்மதி கிடைக்குங்க. ஊஞ்சலும் இதில் அமைச்சிருக்கிறாங்க. சின்ன குழந்தைங்க குட்டீஸுகள் வந்தாலும் விளையாடுறதுக்கு பொழுதுபோக்குக்காக குட்டீஸ்க்காகவே ஊஞ்சலும் அமைச்சிருக்கிறாங்க. இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா வருமானத்துடன் கூடிய ஒரு கெஸ்ட் ஹவுஸாக அமையுங்க. நம்மளுக்கு மூணு மாதத்துக்கு ஒருக்கா நம்மளுக்கு தென்னை மரத்துலேருந்து தேங்காய் கிடைக்கிற மூலிமா நம்மளுக்கு ஒரு வருமானம் இருக்குதுங்க. நமக்கு பண்ணை வீட்டுடன் கூடிய ஒரு தோட்டமும் அமையுங்க. தென்னந்தோப்பில் எழுபது மரம் இருக்குதுங்க. காப்புல இருக்குது. எல்லாமே காய் போடுற நிலமையில இருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணின்னு பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குது. இந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா கூட்டு போர்வெல்லாக இருக்குது. ஆறு நாளைக்கு ஒரு முறை நமக்கு தண்ணி கிடைக்கும். இந்த தோப்பு அமைஞ்சிருக்கிற பகுதி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டி வளத்துக்கும் கவுந்தப்பாடிக்கும் இடையில அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட ரேட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக அப்படியே ஒரு கோடியே இருபத்தஞ்சி லட்சம் ரூபாய்ங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சென்டு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய்ங்க. வாங்க தோட்டத்தை பாருங்க, வாங்குங்க, சந்தோஷமாக இருங்க. இது போல் வீடியோக்கள் நிறைய நம்ம சேனலில் வந்து கொண்டே இருக்குது. நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்கள் பூமி வாங்க விற்க என்னை அணுகலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அனைவருக்கும் நன்றிகள்.